G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கம். இந்த மாசி மாதம் தனுசு ராசிக்கு வந்து நல்ல மாதமாக தான் இருக்கும். ஆனால் இந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் நிறைய குழப்பங்கள் நிலவும். பிப்ரவரி இருபத்தி ஒன்றுக்கு மேலே உத்தியோகஸ்தர்கள் பணியிடங்களில் ரொம்ப சுறுசுறுப்போட பணிபுரிவாங்க. ஆனாலும் கீழே இருக்கிற உங்களுக்கு கீழே பணிபுரிகிற ஆட்கள் அல்லது உங்களுக்கு சக ஊழியர்கள், சக அந்தஸ்தில் இருக்கிற சக ஊழியர்கள், அவங்ககிட்டலாம் கொஞ்சம் பேசும்போது எச்சரிக்கையோடு பேச வேண்டியது அவசியம். ஏன்னா உங்களுடைய உத்தியோகத்துக்கு பின்னாடி உங்களை பற்றி தவறாக பேசுறதுக்கு நிறைய பேர் சந்தர்ப்பம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் பிப்ரவரி இருபத்தி ஒன்றுக்கு மேலே உத்தியோகத்தில் எதிர்பாராத பணவரவு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அப்ரிசியேஷன்ஸ் இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்குது. சனியோட பெயர்ச்சி மார்ச் ஆறாம் தேதி நடக்க போகுது. இந்த மார்ச் ஆறாம் தேதி நடக்கும்போது உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்குள்ள மரியாதைகள் உயரும். மூணுல செவ்வாய் பெயர்ச்சியாக போகிறது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய அலுவலகத்தில் உள்ள குழப்பங்கள், முடிவுகள் எடுக்கிறதுல உள்ள பயங்கள், தயக்கங்கள், இதெல்லாமே வந்து நீங்கள் தூக்கி போட்டு உடனே உடனே செயல்படக்கூடிய ஒரு நேரமாக அது இருக்கு. அதனால் உத்தியோகத்தில் உங்களுக்கு பல சிறப்புகள் காத்திருக்குன்னே சொல்லலாம். ஏன் இந்த பயங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் ஏன் நிலவுதுன்னா, உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ரம் பெற்றிருக்கிறது தான். என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படி திகைச்சு போய் நிற்கிறது, ஹேங் ஆகிற மாதிரி, கம்ப்யூட்டர் ஹேங் ஆகிற மாதிரி அப்பப்போ உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ரம் பெற்றிருக்கார். அந்த பங்குனியில தான் அவர் வந்து உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறார். மார்ச் பதினேழு வரைக்கும் இந்த தயக்கம் இருக்குது. அதை வந்து சமாளிக்கிறதுக்கு இந்த மூன்றாம் இடத்து செவ்வாய் உதவும்னா அது மிகையில்லை. சொந்த தொழில் பண்றவங்களுக்கு இது அற்புதமான நேரம்னே சொல்லலாம். கட்டுமான தொழிலில் உள்ளவங்க, அதே நேரத்தில் வந்து இரும்பு தொழிலில் உள்ளவங்க, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, அதே மாதிரி பூ சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, விவசாய பொருட்களை வந்து உற்பத்தி பண்ற தொழில் பண்றவங்க, இவங்க எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை பார்க்க முடியும். மருத்துவத்துறையில் உள்ளவங்களும் கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிச்சிக்கிறது நல்லது. மற்றபடி தொழில் பண்றவங்களுக்கு இது ஆதாயமான ஒரு மாதமாக தான் சொல்லலாம். குடும்பம் வந்து கலகலப்போட இருக்கும். உங்களுடைய வாக்குல கவனம் வேணும், அது மட்டும்தான் அதில் குறைய தவிர மற்றபடி வந்து குடும்பம் கலகலப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லா கிரகமுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிரகங்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று வந்து மார்ச் அஞ்சு வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்க போகுது. அப்போ குடும்பாதிபதியோடு சேர்ந்து தான் எல்லாமே இருக்குது. அதனால் சில சலசலப்புகளும் இருக்கும். அதே சமயம் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. பிள்ளைகளுடைய கல்வியிலையும் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. மார்ச் ஆறுக்கு பிறகு உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் சோர்வு நீங்கி ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்கள் வந்து காணப்படுவீங்க. ஆனால் கேஸ்ட்ரிக் ட்ரபிளும் சளி தொல்லையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது வந்து வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தில், குறிப்பாக தாயோட ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. தந்தையோட ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். இந்த மாதம் வருகின்ற சந்திர கிரகணத்தில் பரிகாரம் பண்ணும்போது உங்களுடைய தேக ஆரோக்கியம் மேலும் முன்னேற்றமாகும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை நீங்கள் கூட்டிக்கவும் தீமைகளை நீங்கள் குறைச்சிக்கவும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருப்போரூர் முருகன், பிரத்யங்கரா தேவி, வாராகி, காளி.